ஊத்துக்கோட்டை போந்தவாக்கம் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஜீவிதா மகாலில் எதிர்வரும் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் பிறந்த நாளை முன்னிட்டு பகுஜன் சமாஜ் கட்சியினர் BSP மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அன்னியார் நல்லாசியுடன் BSP மாநில தலைவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் பி. ஆனந்தன் உத்தரவின் பேரில் பாபா சாஹேப் அம்பேத்கர் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். BSP இரத்த தான முகாம் அமைத்து இரத்தம் தானம் செய்தனர். முகாமிற்கு BSP Tiruvallur வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் ஏ. பாக்கியராஜ், BSP வடக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மெய்யூர் ஜெகன், BSP வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர். விக்கி தலைமை தாங்கினார். BSP Gummidipoondi சட்டமன்ற தொகுதி தலைவர் எம். தேசிங்கராஜா ஒருங்கிணைப்பில் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் அண்ணன் விச்சூர் சங்கர், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஜே. சந்தோஷ்குமார், வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் எஸ். நாகராஜ், வடக்கு மாவட்ட செயலாளர் கிருபா, BSP Gummidipoondi சட்டமன்ற தொகுதி செயலாளர் அனந்தேரி முரளி, பூண்டி ஒன்றிய தலைவர் தனசேகர், BSP Poondi ஒன்றிய செயலாளர் அனந்தேரி பிரபாகரன், BSP ஒன்றிய பொருளாளர் பாரத், எல்லாபுரம் ஒன்றிய துணைத் தலைவர் செஞ்சேகரம் விக்கி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார மருத்துவ பாதுகாப்பு மைய மருத்துவர்கள் ஆகியோர் முகாமை உரிய மருத்துவர்களுடன் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் நினைவாக பகுஜன் சமாஜ் கட்சி இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். கச்சூர் அரசு மருத்துவமனைக்கு வங்கி மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு இரத்தம் சேகரித்தனர். பெறப்பட்ட இரத்தத்தை அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. தொடர்ந்து இரத்த தானம் செய்தவர்களுக்கு BSP Tiruvallur ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் அண்ணன் விச்சூர் சங்கர் அவர்களால் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இறுதியாக அரசு மருத்துவ குழுவினர் பகுஜன் சமாஜ் கட்சி இளைஞர்களை பாராட்டி கட்சிக்கு நன்றி தெரிவித்து நன்றி சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை ஏற்று BSP வடக்கு மாவட்ட தலைவர் ஜே. சந்தோஷ்குமார் பெற்றுக்கொண்டார். ஜெய் பீம், ஜெய் சமத்துவ தலைவர்.
நிலம் யாருக்கு தேவை? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயில் யாருக்கு? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயிலுக்கு நிலமே தேவையில்லை, பகுத்தறிவே கிடையாது அதுக்கு. பெரியார் சொன்ன மாதிரி கல்லுக்கு நிலமே தேவை கிடையாது. அந்த நிலத்தை மீட்டு ஏழை எந்த சமூகனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், அவங்களை மீட்டு கொடு, நிலத்தை கொடு. கோயில் நிலத்தை மீட்டு என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடம் கட்டு, கல்லூரி கட்டு, மருத்துவமனை கட்டு, இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரிச்சு கொடு.
பகுத்தறிவில்லாத கோயில் நிலத்தெல்லாம் மீட்ட போறேன். இன்னைக்கு பஞ்சமி நிலம் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு யாரும் நம்மளால கேட்க முடியல. மனு கொடுத்துருக்குறோம், மீட்டு கொடுப்பாங்கன்னா மீட்டே கொடுக்க மாட்டாங்க. பாபா சாஹிப் சொன்ன மாதிரி அதிகாரம் நம்ம கையில் இருக்கணும், அதிகாரம் நம்ம கையில் இருக்கணும். முதலமைச்சர் தலைமையில் நீ கூட்டம் நடந்தா போதை தர பொருளை தடை செய்யணும்னு சொல்லிட்டு டிஜிபி எல்லாம் வச்சு பார்க்கறாங்க. யார் நடத்துறா? கவர்மெண்ட் நடத்துது. கவர்மெண்ட் அப்போ டாஸ்மாக் கட்டினா இளநீர் கிடையாது, இளநீரை வித்துனுக்குறீங்க.